ஒரு தடவை ஒரு தேவ மனிதர், ஒரு எண்பது வயது மிக்க ஒரு தாயார், அவருடைய விசுவாசி அவர்கள் அந்த தாயாருடைய வீட்டிற்கு ஜெபிப்பதற்காக கடந்து சென்றார்கள். அப்பொழுது அந்த தாயார் அவர்களுடைய வீட்டு அந்த வராந்தரையிலே அப்படியாக அவர்கள் கடலைகளை சாப்பிட்டு கொண்டு அந்த இடத்திலே இருக்கிறார்கள். இவர் போன உடனே அந்த தாயார் எழும்பி போதகரை வரவேற்றி இருத்திவிட்டு அப்படியாக அவர்கள் வீட்டுக்குள்ளே கடந்து செல்லுகிறார்கள். அப்பொழுது இந்த தாயார் சாப்பிட்டு கொண்டிருந்த கடலைகள் அந்த இடத்திலே ஒரு தட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த போதகர் ஒரு கடலையை எடுத்து அப்படியே சாப்பிட்டார். சாப்பிட்ட உடனே ஒன்று சொல்லுவார்கள், அந்த நிலக்கடலை சாப்பிட ஆரம்பிச்சா அப்புறம் என்னது அடுத்த சுவையும் அடுத்ததும் சாப்பிடணும்னு தோணும். அதே போல முதல்ல சாப்பிட்ட உடனே இன்னும் ஒன்று எடுப்பதற்கு தோன்றுகிறது. அப்படி ஒவ்வொன்றாக எடுத்து எடுத்து அந்த பாட்டியம்மா டீ போட்டுட்டு வர்றதற்குள்ளால மொத்த கடலையும் சாப்பிட்டு முடிச்சிட்டார். என்ன செய்துட்டாரு? சாப்பிட்டு முடிச்சிட்டார். இப்போ அந்த பாட்டி டீ கொண்டு வர்றாங்க. டீ கொண்டு வந்த உடனே இவருக்கு உள்ளத்துல, ஐயோ பாட்டிகிட்ட இதை சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிகிட்ட சொன்னாராம், பாட்டியம்மா நான் கடலை ஒன்று தான் எடுத்து சாப்பிட்டேன், நல்ல சுவையாக இருந்துச்சு, அதனால ஒன்றை சாப்பிட்டு ஒன்றை சாப்பிட்டு நீங்கள் வர்றதுக்குள்ள எல்லா கடலையும் சாப்பிட்டேன் அப்படின்னு. உடனே அந்த பாட்டிக்கு மிகுந்த சந்தோஷம். அந்த பாட்டி சொன்னாங்களா, அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, இதை எப்படி தூர போடவும் என்னால் முடியலை, ஏன்னா எனக்கும் அதை கடிச்சு என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. நான் அந்த கடலையில் உள்ள எல்லா இனிப்புகளையும் சாப்பிட்டு விட்டு அந்த கடலையை யாருக்கு கொடுக்கலாம் என்று ஒதுக்கி வைத்தேன் அப்படி என்று சொன்னார்களாம். அல்லேலூயா. சில நேரங்களிலே மனிதனுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிற பல சூழ்நிலைகள் உண்டு. அல்லேலூயா.